பாருங்க எங்கே ஓடுது?
ஆ, இது எந்த ஊர் எல்லா விவரமும் சொல்லிக்கோங்க. ஊர் பேர், இந்த இடம் இருக்குது ஊர் கால் பாப்பங்குளம் தனி பஞ்சாயத்து.
கால்கரை. இது பாப்பனங்குளம்.
அது ராதாபுரம் பஞ்சாயத்து ஏரியாவில் இருக்கும்.
இது ராதாபுரம் பஞ்சாயத்து.
இதில் எத்தனை போர் கிடக்கு இந்த ஏரியாவில்?
ஒன்று தான் கிடக்கு.
ஒரே ஒரு போர் ஓடிக்கிட்டு இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம்.
எத்தனை அடி ஆழம் போட்டீங்க? என்ன விவரம் தெரிஞ்சுக்கங்க.
நானூற்றம்பது அடி.
நானூற்றி ஐம்பதுனா கம்ப்ரஸரா சப்பா?
கம்ப்ரஸர் தான்.
கம்ப்ரஸர் தான் ஓடுது. கம்ப்ரஸர்னால் குறைவான தண்ணி தான் இருக்கும். சரி, உங்கள் ராதாபுரம் பஞ்சாயத்துக்காக அந்த ஒரு மெயின் ரோடு ஒன்று இல்லையா, சத்திரங்க வர மெயின் ரோடு, அதுக்கு அங்கிட்டு உள்ள ஒரு குளம், சின்ன குளம் தான், அதுக்குள்ளே போட்ட போர்.
ஆமாம், ஒரு நாலு போர் கிடக்கு.
நாலு போர் கிடக்க, அதில் மொதல் போர் இருபத்தஞ்சி, அதுக்கப்புறம் ரெண்டு என்ன போரும் போட்டேன்னு நினைக்கிறேன். குறைஞ்சது ரெண்டு போர் போட்டிருப்பேன், வாட்டர் போர்டுக்காக போட்டது. அது இன்னும் ஓடிட்டு இருக்கும் அந்த ஏரியாவில்.
ஆமாம், ராதாபுரத்துக்கு.
சூப்பர் தண்ணி தம்பி. ராதாபுரம் பஞ்சாயத்துக்கு, ராதாபுரம் பஞ்சாயத்துன்னு சொல்கிறீல்ல, அதுக்கு ஃபுல்லாக அந்த ரெண்டு மூணு போர் தான்.
ம் ம்
என்ன ஒரு இரநூறு அடியாக ஒரு குறிப்பிட்ட அடி ஆழத்துக்கு மேலே போர் போட முடியாது அங்கே.
நூற்றி இருபது அடி.
அவ்வளோ அதுக்கு அவ்வளோ தண்ணி இருக்காங்க.
ம்.
அந்த சரத்துக்கு இப்போ அந்த போருக்கு நேரம் நம்ம எங்கே எந்த திசையில் இருக்கோம்? அது வந்து தெற்க இருக்குது அப்படி தானே? அந்த சரம் இங்கே வராது.
தென்கிழக்கு, கரெக்டாக தென்கிழக்கு.
இதை தான் நான் சொல்கிறேன். அதாவது இங்கே வந்து மேற்கே கிழக்கு தான் சரம். ஸோ அந்த ராதாபுரம் போர்வெல் வந்து அந்த சரம் நமக்கு இங்கே வராது. அது கிழக்கு மேற்கே அப்படியே போயிட்டே இருக்குது. இப்போ பாப்பாங்குளத்துக்காக ஒரு கேரளாக்காருக்கு போட்டு கொடுத்தேன். அது தெரியுமா அந்த தோட்டம்? அதுக்கு நேரம் எங்கே இருக்கும்? நம்ம நேராக கிழக்கு இருக்குமா?
அதுக்கு நேராக இருக்கும். அதுக்கு நேர் தான்.
அந்த சரம் வந்தாலும் வரும்.
அதுக்கு நேர் தான் அது.
நம்ம கால்கார ரெண்டு போர், அதுக்கு நேரம் கிழக்கு இருக்குமா?
ஆமாம் ஆமாம், அதுக்கு நேர் தான், அதுக்கு நேர் தான்.
அது வந்தாலும் வந்துடும். இப்போ இது நாற்பது மீட்டர் வரைக்கும் கவர் ஆகும்.
ம் ம்
நாற்பத்தஞ்சு மீட்டர் வச்சுக்கோ, நாற்பது மீட்டர் வரைக்கும் கவர் ஆகும். உடனே இங்கே பக்கத்துலையோ இங்கே பக்கத்தில் பார்க்கணுன்னு தேவையில்லை.
ம்
கொஞ்சம் தூரம் தள்ளி அங்கே பார்க்கலாம். அல்லது மீதி இடம் இந்த நாற்பது மீட்டருக்கு இங்கிட்டு கவர் ஆகலை, இங்கிட்டு இன்னொரு ஸ்கேன் போடலாம்.
ம். இப்போ இது வந்து இங்கே எத்தனை இது கவர் ஆகும்?
அதாவது இது டெக்னிக்கலாக பத்து பத்து அடி தான்.
இதுலேருந்து பத்து அடி.
ஆமாம். ஆனால் ஜியாலஜிக்கலை, ஜியாலஜினா என்னது? புவி பாறை அமைப்பு பிரகாரம் ஃபுல்லாக கவர் ஆகுதுன்னு அர்த்தம்.
இங்கே நாற்பத்தஞ்சு, இங்கே நாற்பது மீட்ரு, இங்கே நாற்பது மீட்ரு.
ஏறக்குறைய ஒரே மாதிரி இருக்கும்.
ம்.
ஃபுல்லானா இடம் ஃபுல்லாக ஏறக்குறைய நூறு மீட்டரோ ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் கவர் ஆகுதுன்னு அர்த்தம்.
இடம் ஃபுல்லாக. ஓகே.
ஆனால் கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு இங்கேயே இருக்கிற அமைப்பு அங்கே இருக்காது.
ஆ, ஆமாம் ஆமாம்.
ஒரே வாய்க்காலாக இருந்தாலுமே இயற்கையான வாய்க்கால் அது.
ம் ம்
அது கொஞ்சம் சுருங்கி இருக்கும், அகலமாக இருக்கும், ஆழமாக இருக்கும்.
ம்.
அதுக்கு தான் நுணுக்கமாக பார்க்குறது. பாளையங்கோட்டையில் இது பத்தடி.
அக்யூரேட்டாக இதுலேருந்து இது எத்தனை அடி கவர் ஆகும்? பத்து அடி தான்.
அதாவது நம்ம நா நாலு சென்ட் இடத்துல ஒரு ஆள் மூணு போர் போட்டு ஃபெயிலியர்.
ஆ ஆ.
நாலு சென்ட் இடத்துல நம்ம என்னுடைய யூடியூப் சேனலில் இருக்கும்.
ம்
அவர் inspector police, traffic investigation wing.
ஈசான மூலையிலே போட்டுக்கார் மூணு போரும் ஃபெயிலியர். என்ன என்ன ஸ்கேன் எடுக்க கூப்பிட்டார். ரெண்டு ஸ்கேன் பண்ணும்போது மழை பெஞ்சிட்டு மறுபடியும் இன்னொரு நாள் போய் மூணு ஸ்கேன் எடுத்தேன். அஞ்சு ஸ்கேனுமே தண்ணி இல்லைன்னு தான் வருது ரிப்போர்ட்டு. ஆனால் தென்கிழக்கு மூலைக்கு மட்டும் போக விட மாட்டேங்கார்.
ம். ம்.
தெற்க போ சர்வே பண்ணலை. பக்கத்து பிளாட்டுக்காரருக்கு ஸ்கேன் பண்ணி அவருக்கு ஒரு பாயிண்ட் பிடிச்சாச்சு.
ம்.
அதை கேள்விப்பட்ட பிறகு தான் இவர் வந்து எனக்கு எங்கேனாலும் பாருங்கன்னார். ஸோ ஆறாவது ஸ்கேன் அவருக்கு பாயிண்ட் அமைஞ்சது. ஐம்பது அடியில் தண்ணி அந்த இது என்ன அக்னி மூலையில்.
ம். ம். ம்.
ஸோ மூளையை பற்றி எதுக்கு கவலைப்படுதீங்க? தண்ணி எங்கே இருக்கோ நீட்டாக அவருக்கு ரெண்டே ஸ்கேனில் முடிஞ்சுது.
ம்.
இவரை பாருங்கள், இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கன்னு அந்த ஈசான மூலையிலேயே வட்டம் அடித்து எனக்கு தான் அதிகமாக காசு கொடுத்தாரு.
ம்.
ஆறு ஸ்கேன் ஒரு மூணு சென்ட் இடத்துல நா நாலு சென்ட் இடத்துல தேவையில்லை. மூணு போர் போட்டு ஃபெயிலியர் ஆன பிறகு.
பிரிக்க முடியாது.
ஸோ இங்கே வந்து நம்ம இப்படி ஒரு ஸ்கேன் எடுக்க முடியல.
ம்.
அடுத்து இங்கே மீதி பார்த்தாச்சுன்னா ஃபுல்லாக இடம் கவர் ஆகிடுது.
ம்.
ஸோ ஜியாலஜிக்கலி நம்ம இடம் ஃபுல்லாக கவர் ஆகுது கிழக்கு மேற்கு.
ஓகே ஓகே. ம்.
இன்னும் வெரிஃபை பண்ணால் கொஞ்சம் தள்ளி மத்தியிலையோ இன்னும் அங்கிட்டு கிழக்கு ப மேற்கு பக்கமாக போய் இன்னும் ஒரு ரெண்டு ஸ்கேன் முடிஞ்சு போச்சு. அதான் நாலு ஸ்கேன் மினிமம் ஆகும்னு சொன்னேன்.
சரி, ஓகே.
இதில் முதல் ஸ்கேன் முடிஞ்சுது. இதில் இருபத்தி இது முதல் ஸ்கேன் முடிஞ்சுது. இதில் இருபத்தி ரெண்டரை மீட்ரு டிஸ்டன்ஸில் ஒரே ஒரே ஒரு பாயிண்ட்டு ரொம்ப ரொம்ப சுமாரான பாயிண்ட்டு அமைஞ்சிருக்கு. நூற்றி முப்பது மீட்டர் மற்றும் இரநூறு மீட்டருக்குள்ளே ஒரு சுமாரான பிரேக்கு கிடக்கு. மினிமம் நானூறு அடி ஆழம் போடணும். அதிகப்படி எழுநூறு அடினாலும் போடலாம். கம்ப்ரஸருக்கு ஓடும். அங்கே தான் இழுத்து பிடிக்கணும் தம்பி. வரேன்.
இது பாம்பேக்கு போச்சு டிசம்பர் அஞ்சு நாலாம் தேதி.
இது இங்கே ரெண்டாவது ஸ்கேனு. நாற்பது மீட்டருக்கு ரிப்போர்ட் கிடைக்கும். தெற்கை பார்த்து ரெண்டாவது ஸ்கேன் முந்நூறு மீட்டர் ஆழம். முதல் ஸ்கேனில் இருபத்தி ரெண்டரை மீட்ரு டிஸ்டன்ஸில் ஒரு பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம். நூற்றி முப்பது மீட்டருக்கு உள்ள, அதுக்கடுத்து இரநூறு மீட்டருக்குள்ளன்னு ரெண்டு பிரேக் இருக்குது. ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சுமாரான பிரேக்.
இது ஒட்டிக்கினா
கம்ப்ரஸருக்கு ஓட ஓட்டக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
தண்ணி மட்டும் அவங்களோட அவங்க பாய்ப்பாங்க. அவங்க வருவாங்க.
இந்த லைனில் மேற்கே வந்து மூணு போர்வெல் நான் கொடுத்தது இருக்குது. ரெண்டு கவர்மெண்ட் பாயிண்ட்டு, ஒன்று வந்து ஒரு ப்ரைவேட்டுக்கு, ஒரு கேரளாக்காரருக்கு பார்த்து கொடுத்தது.
பாரு
அவர் தண்ணி நிறைய தண்ணியை உருவாக்கி கொடுத்தோம். அதுக்கப்புறம் அந்த இடத்த அவர் விற்றுட்டு போயிட்டார்.
டாலர் கணக்கு பாரு. பார்க்காம ரொம்ப நாளா
ஸோ இதுக்கு நேரம் மேற்கே தான் கிடக்கு. அது இங்கே ஏதாவது ஒரு லைனில் அது கிராஸ் ஆகத்தான் செய்யும்.
டேடி உன் டேடி
இந்த ரெண்டு ஸ்கேன் முடிவுலையும் கொஞ்சம் ஒரு முப்பது மீட்ரு இடம் சும்மா தான் கிடக்கு, இப்போ கவர் பண்ணாமல்.
உள்ள முடிச்சுட்டு போக வேண்டியதாக இருக்கு. தண்ணி வந்துட்டு போகணும்.
ஆக்டிவிட்டி எதுவுமே வந்துட்டு நீங்கள்.
இது பெத்தரங்கபுரம் பகுதி. இதில் முதல் ஸ்கேனு வடகிழக்கு மூலையிலேருந்து நாற்பது மீட்டருக்கு ஸ்கேன், முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. முந்நூறு மீட்டர் ஆழம். இங்கே எத்தனை ஸ்கேன் பார்க்கணும்?
இங்கே ரெண்டு ரெண்டு தானே?
ம் இங்கேயும் ரெண்டு ஸ்கேன் தான். இதுக்கு முன்னாடி பார்த்த ரெண்டு ஸ்கேன் வந்து ராதாபுரம் வில்லேஜ். ரெண்டு ஸ்கேனுமே ரொம்ப சுமார் தான், கம்ப்ரஸருக்கு ஓடக்கூடிய வாய்ப்பு தான்.
அங்கே விட்டு போயிடுவேன். அதுக்கு அவருக்கு என்ன அடிச்சு தந்தார்?
இந்த பெத்தரங்க பகுதியில் இது ரெண்டாவது ஸ்கேனு. முதல் ஸ்கேனில் முப்பத்தி ஒம்பதரை மீட்ரு அளவில் ஒரு பாயிண்ட்டு, அது நூறு மீட்டருக்குள்ளேயே ஒரு மேலே ஒரு கசிவு இருக்குது.
எட்டு மணிக்கு வருவேன், அஞ்சு இருந்தார். ஆ நீ பாருங்க, போகிறது சரம் பாய்க்கும்,
கீழே வந்து பா பாறை
போர்லேருந்து நேராக செடி
தான் பாக்கி பாக்கி எங்கள் வீட்டில் மரம் இந்த தான் பாக்கி பிரச்சனை.
வாவு வெடிப்பு தான் இருக்குது நூற்றி ஐம்பது மீட்டரில். அதிகப்படி நூற்றி ஐம்பது மீட்டர் மட்டும் போட்டுக்கலாம் அந்த இடம்.
இப்போ எல்லாம் தெருக்கும் தெரியலப்பா.
அதுவும் கம்ப்ரஸர் தான் ஓட வாய்ப்பு.
இதுதான் ஆறு மணி தான் ஆகுது.
ம் ம் ஆமாம் ஆமாம்
அது பன்னெண்டு வீடு ஒரு மணி என்னையுமா?
இதுக்கு நேர கிழக்க வந்து ஒரு போரு எழுநூறு அடி ஆழம், அஞ்சு ஹெச்பி சப்பு ஓடுதுன்னு சொல்கிறாங்க.
அதே உள்ளதான். ஆ ஆமாம், ஒரு ரெண்டு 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 கோழிக்கு முடிச்ச முடியாது.
ம் ம் ம்
அந்த சரம் மேற்கு கிழக்க இங்கே தான் வந்தாகணும்.
அது கொஞ்சம் தோட்டமாக அக்காண்டா தோட்டக்காரி வேண்டாம் தான் இங்கே இருந்தேன்.
பார்ப்போம் அந்த ச ரிப்போர்ட்டுல வருதான்னு பார்ப்போம்.
அது எனக்கு தோட்ட தோட்டக்காரி இஷ்டம் இல்லை, தோட்டக்காரை.
ஓகே.
இது ஒரு ரத்த கிடையாது.
பெத்தரங்கபுரம் அந்த தோட்டப்பகுதியில் ரெண்டு ஸ்கேன் முடிஞ்சது. ரெண்டாவது ஸ்கேனில் நூறு நூற்றி ஐம்பது மீட்டருக்குள்ளே ஒரு ஈரம், அது கீழே ஃபுல்லாக முடிவற்ற கருங்கல் பாறை. முதல் ஸ்கேன் முதல் ஸ்கேனில் தான் நூற்றி ஐம்பது அடிக்குள்ளே ஒரு பிரேக்கும், கீழே நூற்றி அறுபது மீட்டருக்குள்ளே ஒரு பிரேக்கும் இருக்குது. அதனால் இந்த ரெண்டு ஸ்கேனில் முதல் ஸ்கேனில் உள்ள அடையாளத்தை தான் நான் ப்ரிப்பேர் பண்ணுறேன். அதில் தான் போர்வெல் போட பரிந்துரை செஞ்சுருக்கேன். கால்கரை தானே? ம்
ஆமாம் சார், கால் தரேன்.
இது கால்கரை வேறு தோட்டம். இது முதல் ஸ்கேனு, இரநூத்தம்பது மீட்டர் ஆழம். இது திரு சுடலைமணி அவங்க தோட்டம். இது இன்றைக்கி காலையிலேருந்து வெவ்வேறு ஆள்களுக்கான தோட்டங்களில் ரெண்டு ஸ்கேனு ரெண்டு ஸ்கேனு ஆறு ஸ்கேனு, இங்கே எத்தனை ஸ்கேனு தெரில. துண்டு துண்டு அவங்க அவங்க விருப்பப்பட்ட இடத்துல மட்டும் ஸ்கேன் பண்ணுறேன். சிஸ்டமேட்டிக்காக பார்க்காம அவங்க விருப்பப்பட்ட இடங்களில் மட்டும் ஒவ்வொரு ஸ்கேனாக பார்த்துட்ருக்கேன்.
இல்லை சார், ஒரு விட்டா வர மாட்டேன். ஒரு ஸ்கேன் பண்ணிருக்கோம். ஒரு விட்டா இல்லை, எண்பது அடியா இருக்கு.
இல்லைனாலும் அதே தேடி வந்துடணும்.